எனக்கு எதுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சுன்னா, அம்மா வந்துட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. இருபது பேர் மேலே நாங்கள் அக்யூஸ்ட் போட்டிருக்கோம். பாருங்க, கடவுளாக பார்த்து ஒரு அக்யூஸ்டை டக்குன்னு போட்டு விட்டுட்டாரு. நைன்டீன் நைன்டி டூவில் அம்மாவே என்னை கூப்பிட்டு நீ கட்சிக்கு நீ உயிர் மூச்சு ரெண்டாவது தடவை கொடுக்குறேன்னு வார்த்தைகள் யூஸ் பண்ணாங்க. எனக்கு எதுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சுன்னா, அம்மா வந்துட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. இவங்க நிஜமாவே அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை உள்ளார போய் சேர்த்தி இருந்தால் ஏன் வந்து இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் வரணும்? ஒரு சிஎம்க்கு வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஆம்புலன்ஸ் வீட்லேயே இருக்கும். ஏன் அந்த ஆம்புலன்ஸ் போகலை அம்மாவுக்கு? ரெண்டாவது, இருபத்தி நாலு மணி நேரம் பிளாக் கேட்ஸு, அம்மா வந்து ஜெட் ப்ளஸ் கேட்டகரி. ஓகே, இன்னைக்கு நேரத்தில் தொண்ணூற்றி ஒன்றில் இருந்தேன். அப்போது அந்த ஜெட் ப்ளஸ் பிளாக் கேட்ஸ் எங்கே போனாங்க? அப்போ அம்மாவோட வீட்டிலேருந்து ஃபோட்டோ கண்டிப்பாக கேமரா இருக்கும். ஒரு சிஎம் வீட்டில் கேமரா கண்டிப்பாக இருக்கும், சிசிடிவி. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலு. ஏன் ரெண்டு இடத்துலையும் ஃபுட்டேஜ் ஏன் இன்னும் யாரும் கேட்கல, வாங்கலை? ம் அதே மாதிரி ஒரு சிஎம்க்கு வந்து டீஹைட்ரேஷன் அண்ட் வாம் இது ஜுரம்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன ரிப்போர்ட் அவங்க எழுதுறாங்க ஹாஸ்பிட்டலில், கீழே விழுந்தார். கீழே விழுந்ததுல அது எப்படி கீழே விழுந்ததுக்கு டீஹைட்ரேஷன் ஆகும்? டீஹைட்ரேஷன் எப்போ ஆகும்? ஒரு வந்துட்டு ஒரு டிசென்ட்ரியோ இல்லாட்டி வாமிட், கண்டினியூஸ் வாமிட் இருந்தால் டீஹைட்ரேஷன் ஆகும். தண்ணியே குடிக்காமல் இருந்தால் டீஹைட்ரேஷன். அப்போது டீஹைட்ரேஷன் ஆகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு டெஃபினட்டாக சிஎம்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஒரு டாக்டர் கூடவே இருப்பாங்க. அது ஏன் வந்து சிவகுமாராக தான் இவங்க டாக்டராக தான் இருக்கணும்? இதெல்லாம் தான் சந்தேகத்தை கொண்டு வருது. அம்மா வந்துட்டு நிஜமாவே எழுபத்தஞ்சு நாள் ஒரு ஒரு நம் நபர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தால், ட்ரிப்ஸில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க அவங்க கொஞ்சம் ஃபேட் சைடு, ஓகே, அப்போ அவங்க நல்லா இழைச்சி போயிருக்கணும், எலும்பு கூடு மாதிரி ஆயிருக்கணும். ரெண்டாவது கருத்துருவாங்க. எவ்வளோ செக்கச்செவன் வெள்ளையாக இருந்தாலும் கூட அந்த ஹாஸ்பிட்டல் போய் அந்த எழுபத்தஞ்சு நாள் சாப்பாடே இல்லாமல் இருந்தோன்னா அவங்க இழைச்சிருவாங்க. அப்போ அன்றைக்கி அந்த டெட் பாடியை பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க நல்லா அப்படியே இதாக தான் இருக்கிறாங்க. அந்த மூஞ்சியெல்லாம் அப்படியே ஒன்றும் இழைச்சின மாதிரியே தெரியல. மோர் நட்பு வாஸ் ஓன்லி அரசியல் அப்போ அவங்க என்னை அப்ரோச் பண்ணது தான் சார். ஆக்சுவலி சின்னப்பா அம்மாவும் அவங்க அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸு சார். அவங்க சித்தியும் அம்மாலாம் ஃப்ரெண்ட்ஸு. எனக்கு அப்படி தான் அவங்கள இது தவிர்த்து எனக்கும் அவங்களுக்கும் வயசு வித்தியாசம் இருக்குது. ஐயா வந்து நாங்கள்லாம் விளையாடலை அதெல்லாம்.
உங்களோட மூத்தவங்க.
அவங்க என்னை விட ஏழு வயசு மூத்தவங்க அம் jayalalitha அவங்க. ஆகையால் இது பட் அவங்க பிரதரும் எங்கள் பெரிய அண்ணா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜில் ஒன்றா படித்தாங்க. எங்கள் மூத்த சகோதரரும் ஜெயக்குமார் அண்ணாவும் படித்தாங்க.
ரொம்ப நெருக்கமான
ஆமாங்க சார். இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்லேருந்தே நாங்கள், அதுக்கப்புறம் ச சாவித்திரி அம்மா எல்லாரும் எல்லா குடும்பமும் நாங்கள் ரொம்ப க்ளோஸு. இது நைன்டீன் நைன்டி டூவில் அம்மாவே என்னை கூப்பிட்டு நீ கட்சிக்கு நீ உயிர் மூச்சு ரெண்டாவது தடவை கொடுக்குறேன்னு வார்த்தைகள் யூஸ் பண்ணாங்க. இந்த அம்மாவே வந்துட்டு ஜெயிலில் டெபோசிஷன் கொடுத்துருக்குது. எனக்கு இங்கிலீஷே வராது, எனக்கு தமிழில் தான் கேள்வி கொடுக்கணும், எனக்கு நான் மூணாவது தான் படிச்சிருக்கேன்னு சொல்லுது. அது எல்லாத்துக்கும் தெரியும். இட்ஸ் வந்து உலக அறிந்த ஒரு உண்மை, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்துட்டு பிரசிடெண்ட்டுக்கு லெட்டர் எழுதுனேன்னு சொல்லுது. எந்த பாஷையில் எழுதுனேன்? இங்கிலீஷில். யார் நீ எழுதுனியா அப்புறம் இங்கிலீஷில்? ஆ, ஒட்டு மொத்தம் tamilnadu மக்களும் முட்டாள் கிடையாதுங்க. இருபது பேர் மேலே நாங்கள் அக்யூஸ்ட் போட்டிருக்கோம். பாருங்க, கடவுளாக பார்த்து ஒரு அக்யூஸ்டை டக்குன்னு போட்டு விட்டுட்டாரு. tamilnadu டில் எல்லாரும் யாரும் வந்து கேள்வியே கேட்காம இருக்க மாட்டாங்கன்னு இருக்கக்கூடாது. ஏழு கோடி மக்களும் வந்து இவங்க அதட்டிட்டு இவங்க அடிப்பாங்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு தான் இருக்கிறாங்க. என்னையே என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் எதுக்கு கீதா உனக்கு இந்த ஒம்புன்னு தான் சொல்கிறாங்க. பட் இது ஒம்பு கிடையாது. வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட், செகண்ட் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர், தேர்ட் வந்து ஒரு சிங்கிள் லேடி. நான் இந்த கேஸ்லேயே எப்படி வந்தேன்னு அதை மெயினாக சொல்லணும். அந்த அட்வொகேட் கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்கிறவர் அவர் தான் ஆரம்பிச்சு விட்டார். ஆக்சுவலி இந்த whole credit should go to him. நாங்கள் வந்து அந்த அம்மாவுக்கு நியாயத்தை கேட்டு நீதிமன்றத்தை நாங்கள் அணுகிச்சிருக்கோம். நீதிமன்றம் கண்டிப்பாக எங்களோட கோரிக்கையை பார்ப்பாங்க, பரிசீலிப்பாங்க. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலி ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்கோம். tamilnadu மக்கள் வந்து யதார்த்தவாதிங்க, நிஜமாவே அவங்க வந்து பொருந்து இருந்து பார்க்குறாங்க. ஆனால் பொங்கி எழுந்தாங்கன்னா இந்த குடும்பமே துணியை காணோம் துண்டை காணோம்னு ஓட வேண்டியது தான்.